Srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 4/9/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை பிரதமை திதி காலை 9:47 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை த்விதியை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா உத்திரம் நட்சத்திரம் நாள் முழுவதுமே வியாபிச்சுட்டு இருக்கு. இந்த நாள் முழுவதுமே ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாகவே அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சாத்தியம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 9:47 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே பாத்ரபத சுத்த பிரதமை அப்படின்னு கொடுத்திருப்பா. அதாவது சாந்திரமான மாதங்களிலே அந்த பாத்ரபத மாதத்தினுடைய முதல் நாளாக இந்த நாள் என்பது அமைந்திருக்கிறது என்பதுதான் அந்த வார்த்தைக்கான பொருள். இது போக இன்றைய தினம் சந்திர தரிசனம் அப்படின்னு கொடுத்திருப்பா. அதுலேயும் பார்த்தோம்னா இது பாத்ரபத மாதம் என்பதால் பாத்ரபத சந்திர தரிசனம் என்றே ஒரு சில பஞ்சாங்கங்களில் குறிப்பிட்டிருப்பார்கள். இது என்ன பாத்ரபத சந்திர தரிசனம்னு சொன்னா, இந்த பாத்ரபத மாசம் அப்படின்னாலே நமக்கு பிள்ளையார் சதுர்த்தி அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வந்துடணும். அந்த விநாயக பெருமானுக்கும் சந்திரனுக்கும் இடையே இருக்கக்கூடிய தொடர்பு, அந்த கதை நாம் அனைவரும் அறிந்தது தானே. விநாயக சதுர்த்தி நாள் கூட நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தோம்னா அந்த பிள்ளையார் பூஜையை முடிச்சுட்டு அதுல இருக்கக்கூடிய அந்த அக்ஷதை எடுத்துட்டு சாயங்காலம் அந்த சந்திரனை பார்த்து போட்டு நமஸ்காரம் பண்ணணுங்கிற மாதிரி ஒரு பழக்கத்தினை நிறைய குடும்பங்களிலே வைத்திருப்பார்கள் அல்லவா. ஆக இந்த நாளிலே அவசியம் சந்திர தரிசனத்தை மேற்கொள்ள வேண்டியது. அதுவும் எத்தனை மணிக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா மாலை 6:14 முதல் 7:08 சந்திர தரிசனத்தை செய்ய இயலும். ஆக இன்றைய தினம் எல்லோரும் அவசியம் மாலை பொழுதிலே அந்த சந்திர தரிசனத்தை மேற்கொள்ள வேண்டியது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:01, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:14, சந்திர உதயம் என்பது காலை 6:44, சந்திர அஸ்தமனம் என்பது மாலை 7:08 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:27 முதல் 6:01 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் 12:07 முதல் 1:39 வரையிலும், யமகண்டம் என்பது காலை 7:32 முதல் 9:04 வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் 10:36 முதல் மதியம் 12:07 வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு 1:36 கொடுத்திருக்கா.
சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு வடக்கே சூலம். பகல் 12:32 வரை இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னு சொல்லலாம். நந்திதா அப்படிங்கிற ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் ஒரு கொஸ்டினை கேட்டிருக்கா. அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, வெளிநாடு சென்று உயர் கல்வி பயிலுவதற்கு உதவுகின்ற கிரகம் எது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு கொஞ்சம் டீட்டெயிலாவே கேட்டிருக்கா. அதாவது இந்த வருடம் நான் கல்லூரியிலே இது யூஜியில வந்து நான் இறுதி ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறேன். வர்ற வருஷம் ஃபாரின் போய் படிக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. ஆனா அந்த முயற்சி எல்லாமே எனக்கு தடைப்பட்டு கொண்டே வருகிறது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிரகம் மட்டும் அந்த மாதிரி ஒரு காரணமாக இருக்குமா, அல்லது ஜாதக அமைப்பு தான் காரணமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. நிச்சயமாக இதற்கு உங்களுடைய ஜாதக அமைப்பு தான் காரணம் என்பதை தெளிவாகவே சொல்ல வேண்டும். வெளிநாடு சென்று பயிலுவதற்கு உதவுகின்ற கிரகம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா எல்லா கிரகங்களுமே துணை புரியும். இந்த கிரகம்தான் சொல்லி அறுதியிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டா நீங்க வந்து உயர்கல்வி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன். உயர்கல்வி அப்படின்னு சொன்னாலே ஜாதகத்திலே 9ஆம் பாவம் என்பதுதான் உயர்கல்வியை பற்றி சொல்லும். முதல்ல உங்களால வந்து இந்த பிஜி போஸ்ட் கிராஜுவேஷன் சொல்றோம் இல்லையா, இந்த உயர்கல்வியை பயில இயலுமா என்பதை உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு தீர்மானிக்க வேண்டியது. ஜாதகத்திலே 9ஆம் பாவம் என்பது 12ஆம் பாவத்தினுடைய அதிபதியோடோ அல்லது அந்த 12ஆம் பாவத்தினுடைய அதிபதி யாரோ அந்த கோளினுடைய ஒரு சாரம் பெற்றிருந்தோ அல்லது சந்திரனோடு இணைவு பெற்றிருந்தோ இருந்தால் நீங்கள் உயர்கல்வி பயிலுவதற்கு கடல் கடந்து செல்ல இயலும். அந்நிய தேசம் சென்று உயர்கல்வியினை பயில இயலும். அதற்கு இப்பொழுது உங்க ஜாதகத்துல என்ன தசாபுக்தி நடக்கணுங்கிறதையும் பார்த்துக்கணும். இப்போ நடக்கக்கூடிய அந்த தசாபுக்தி காலம் என்பது உயர்கல்வி பயிலுவதற்கு துணை புரிகிறதா, அல்லது நம்ம இப்பயே வந்து ஏதோ ஒரு கேம்பஸ்ல ஏதோ ஒரு வேலை கிடைச்சிருக்கு, அந்த வேலையில ஜாயின் பண்ணிக்கலாமா அப்படிங்கிறதையும் உங்களுடைய ஜாதகமே தீர்மானித்து விடும். 10ஆம் பாவம் என்பது உங்களுடைய ஜாதகத்திலே ஜீவனஸ்தானம் சொல்லுவார். ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலுமே அந்த ஜீவனஸ்தானம் வலுப்பெற்று அந்த நேரத்திலே அந்த ஜீவனஸ்தானாதிபதியினுடைய திசை அப்படிங்கிறது நடக்குதுன்னு சொன்னா உயர்கல்வி பயிலுவதை செகண்ட் ஆப்ஷனா வச்சுண்டு இந்த நேரத்திலே எனக்கு நான் வேலையில போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருந்தா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிட வேண்டியது. உயர்கல்வி என்பது கரையில்லைன்னு சொல்லிட்டோம், எப்ப வேணாலும் படிச்சுக்கலாமே. அதாவது ஒரு வேலையில இருந்துட்டே கூட நம்ம பார்ட் டைமா கூட நம்ம பிஜிங்கிறத பண்ண முடியும். ஆனால் இன்றைக்கு நிறைய குழந்தைகள் என்ன பண்றான்னு சொல்லி பார்த்தோம்னா அப்படியே கையோட கை நான் பிஜியை முடிச்சிடணும், பிஜி முடிச்சுட்டு தான் நான் வேலைக்கு போகணும், யூஜி பண்ணிட்டா கிடைக்கிற சம்பளம் போராது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் நினைத்து கொள்கிறார்கள். உங்களுடைய ஜாதகத்திலே முதலிலே உயர்கல்விக்கு இந்த நேரமானது துணை புரிகிறதா அப்படிங்கிறத நல்லாவே டீப்பாவே நீங்க ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய குடும்ப ஜோசியத்தை போய் காமிங்கோ. இந்த நேரத்திலே நான் கடல் கடந்து செல்லலாமா, முதல்ல நான் உயர்கல்வி பயில இயலுமா, அந்த உயர்கல்வியை நான் உள்நாட்டிலேயே படிக்கலாமா அல்லது வெளியூருக்குத்தான் பயணிக்க வேண்டுமா, அது வெளியூரா அல்லது வெளிநாடா, கடல் கடந்துதான் போக வேண்டுமா அப்படிங்கிறதையும் நிச்சயமாக உங்களுடைய ஜாதகமானது தீர்மானித்து விடும். இதுல குறிப்பா சொல்லணும்னா எந்த கிரகம் அப்படின்னு அவ கேள்வி கேட்டிருக்கா இல்லையா? கிரகங்களை பொறுத்தவரை அந்த பாவாதிபதி அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் தீர்மானம் பண்ணும். இதுலயும் அந்த ராகு மற்றும் சந்திரன் ஆகிய இரண்டு கிரகங்கள் இருக்கிறது அல்லவா? இந்த ராகு மற்றும் சந்திரன் இவை இரண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டு ஒன்பதாம் பாவத்திலே நிற்க அந்த ராகுவனுடைய திசையோ அல்லது சந்திர திசையோ நடந்தால் கண்டிப்பாக நீங்கள் உயர்கல்விக்காக அயல்நாடு செல்ல முடியும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.